தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen. Contact nine eight four zero six three nine six four eight.
Pamban சுவாமிகள் வந்துட்டு அவருக்கு கால் ஏதோ ஆகி இருக்கும்போது முருகனே வந்துட்டு என்ன பண்ணுறாரு, குணப்படுத்துகிறார்.
சரி பண்ணி விடுற.
அவங்க ஏன் அவங்களுக்கெல்லாம் அந்த பாஸ்பரஸ் வந்துட்டு எங்கே இருக்குது? ஜீரோவில் இருக்குது. இங்கே யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் நிறைய வாசகங்கள் இருக்கும். அதில் எனக்கு பிடிச்ச முக்கியமான வாசகங்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவ்வளோ பெரிய மகான்கள்லாம் இருக்காங்க. அவங்க அவங்கக்கிட்ட நம்ம ஒரு ஆசீர்வாதம் வாங்கணுன்னாக்கா நமக்கு வந்து கர்மாலாம் வேனிஷ் ஆகும்.
ஓகே.
காகபந்தியா கர்மான்னு ஒன்று இருக்குது. நாம் பெற்றோர்களை கவனிக்காதது ஒன்று. இந்த கர்ம ஜோதிடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம கர்மாலாம் நம்ம பேக் போனில் தான் ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். இப்போ பிரதமர் இருக்கார், இப்போ அவர் ஒரு இடத்துக்கு போனார்னா அவர் தனியாக, அதெல்லாம் பிராணா, அவங்க தான் அதை வந்து வின் பண்ண, பிராணசக்தி யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தான் வின் பண்ண முடியும், ஒரு நாட்டை ஆள முடியும். அந்த ரத சப்தமிங்கிறத நீங்கள் ஒரு நாள் நின்று நீங்கள் அந்த ரத சப்தமியை பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் என்ன ஒன்று கேட்டிங்கன்னா, இந்த பயோ சால்ட்டு ஒவ்வொரு உடம்புலையும் பன்னெண்டு வகையான பயோ சால்ட் இருக்குது.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சம்பந்தமா நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறதுக்காக ஆஸ்ட்ராலஜர் Gokulakannan அவர்கள் வந்திருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ ஆன்மீக பரிகாரம்னா ஒரு ஒருத்தருக்கும் இண்டிவிஜுவலா ஜாதகம் பார்க்கணும். தாந்திரிக பரிகாரத்துக்கு என்ன பண்ணலாம்? அதுக்குமே ஜாதகம் பார்த்து தான் பண்ணணுமா, இல்ல பொதுவா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணா நல்லது நடக்கும்னா என்ன?
தாந்திரீக பரிகாரம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, அது ரொம்ப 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 பெரிய விஷயம். சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து சுப்புலட்சுமி அம்மா ஒரு பாடல் பாட்டிருப்பாங்க, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அப்போ என்னென்னா, இறைவன் வந்து பெருமாள் நம்ம கூடவே இருக்கார், அப்படி மறைஞ்சு இருக்கார், என் கூடவே இருக்கார் அப்படிங்கிற மாதிரி தெய்வம் நம்ம கூட தான் இருக்குது. ஸ்தூல ரூபத்தில் இருக்குது. சூட்சும ரூபத்தில் தெய்வங்களை வந்துட்டு நாம் கொண்டு வரணுன்னாக்கா நமக்கு அந்த ஃப்ரீக்குவென்சி, நமக்கு அந்த பிரார்த்தனையும் பண்ணக்கூடிய தகுதியும், நமக்கு அந்த தெய்வத்தை நமக்கு கூடவே இருக்கிறதுக்கான ஜபங்கள், அந்த தகுதி நமக்கு வேணும். இப்போ மகான்கள் எல்லாம் பாம்பன் சுவாமிகள் வந்துட்டு அவருக்கு கால் ஏதோ ஆகி இருக்கும்போது முருகனே வந்துட்டு என்ன பண்ணுறாரு, குணப்படுத்துகிறார்.
சரி பண்ணி விடுற.
அவங்க ஏன் அவங்களுக்கெல்லாம் அந்த பாஸ்பரஸ் வந்துட்டு எங்கே இருக்குது? ஜீரோவில் இருக்குது. உடம்புல அந்த பாஸ்பரஸ் கிடையாது. ஒரு மகான் வந்துட்டு நடக்க முடியும், தண்ணியில் நடக்க முடியும், பறக்க முடியும் அப்படின்றதெல்லாம் நம்ம அட்டமா சித்தர்லாம் பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். இப்போ யாருக்கும் அந்த லெவலில் இல்லை. அப்படி இருந்தாலும் மகான்கள், உண்மையான மகான்கள் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. உதாரணத்துக்கு யோகிராம் சுரத்குமார் சமீபத்தில் அவர்கிட்ட நான் ஒரு பத்து பதினஞ்சு முறை நான் அவரை தரிசனம் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய மகான், அவர்கிட்ட நான் தரிசனம் பண்ண வாங்கினேங்கிறது அதை ஒரு ஒரு என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு விஷயம். அவர் வந்து ஒரு குதிரை வந்து பள்ளத்தில் விழுந்துடுச்சு. அந்த தூக்க முடி தூக்குறாங்க மக்கள், வந்து தூக்க முடியல. இவர் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்னு சொன்ன உடனே மேலே ஆட்டோமேட்டிக்காக வந்துடுச்சு. இதெல்லாம் நம்ம கண்கூடா சமீபத்தில் பார்த்த விஷயங்கள். அது அவ்வளோ பெரிய மகான்கள்லாம் இருக்காங்க. அவங்க அவங்கக்கிட்ட நம்ம ஒரு ஆசீர்வாதம் வாங்கணுன்னாக்கா நமக்கு வந்து கர்மாலாம் வேனிஷ் ஆகும். நீங்கள் யோகி ராம் சுரத்குமார் ஆசிரமம் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் நிறைய வாசகங்கள் இருக்கும். அதில் எனக்கு பிடிச்ச முக்கியமான வாசகங்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இதற்குள்ளே வந்துட்டு இங்கே வந்து என் தந்தை யாரையும் வெறும் கையோடு அனுப்புவதில்லைன்னு ஒரு வாசகம் இருக்கும். அதாவது என்ன, நாம் அந்த ஆசிரமக்குள்ளே போயிட்டோம்னாக்கா நீங்கள் போகும்போது வெறும் கையோடு போகிறது கிடையாது, உங்கள் கர்மா வேனிஷ் ஆகி உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்குங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். அது மாதிரி நீங்கள் மகான்களை நீங்கள் வணங்கும்போது நம்மக்கிட்ட நிறைய பேட் கர்மா இருக்கும். கர்மாங்கிறது என்னன்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, காகபந்தியா கர்மான்னு ஒன்று இருக்குது. காகபந்தியா அந்த கர்மா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நாம் பெற்றோர்களை கவனிக்காதது ஒன்று, அவங்கள கஷ்டப்படுத்திட்டு நாம் வந்து கடைசி காலத்தில் அவங்களுக்கு உணவு இல்லாமல் தவிக்க விட்டு போகிறது ஒரு பாவம். ரெண்டாவது, நம்ம சக்கரத்தில், சக்கரம் மீன்ஸ் நம்மளுடைய ஜாதகம், ஜாதகத்தில் வந்து என்ன இருக்கும், லக்னமும் ஏழாம் இடத்துலையும் வந்துட்டு ராகு கேதுகள் அசுப கிரகங்களோடு சேர்ந்துருக்கிறது. பூர்வ புண்ணியஸ்தானத்துலேயும் ஒன்பதாம் இடத்துலையும் நமக்கு வந்துட்டு அசுப கிரகங்கள் இருக்கிறது. இது ஒன்று. இதெல்லாம் பூர்வ ஜென்ம கர்மா. இது நம்ம வாங்கிட்டு வரல, நம்ம கர்மா, நம்ம முன்னோர்கள் கர்மா நம்ம சேர்ந்து வந்திருக்கு. ஆகையால் அந்த கர்மாவை பற்றி பேசணும். கர்ம ஜோதிடம் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய விஷயம் அது. ஸோ அதெல்லாம் நம்ம வரும்போது வாங்கிட்டு வந்ததுனால இந்த கர்ம ஜோதிடம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, தாய் தந்தையை க கவனிக்காமல் இருந்து, ஏன் கட்டிய மனைவியே வந்துட்டு கவனிக்காதவங்க இருக்காங்க, பிள்ளைகளை கவனிக்காதவங்க இருக்காங்க. அதெல்லாம் வந்து கர்மா தான். ஒரு கொடிய செயல் செய்கிறது, மற்றவங்க மனசு புண்பட வைக்கிறது, கொலை பாதகம் செய்கிறது, இப்படி நிறைய இருக்குது. எதெல்லாம் வந்துட்டு நம்ம செய்யக்கூடாததெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கர்மா தான் அது.
ஓகே, இந்த கர்மாக்களை போக்கணும்னா சித்தர்கள் வழிபாடு அப்படின்னு சொன்னீங்க,
ஸோ சித்தர்கள் வழிபாடு இருக்குது, தாந்திரிக வழிபாடு இருக்குது, மாந்திரிக வழிபாடு இருக்குது.
மாந்திரிக வழிபாடு.
இந்த மூணு விதமாக இருக்குது. அந்த மூணு விதமாக இல்லாமல் நம்ம உடம்புல வந்துட்டு நோய் நோய்களை கர்மா தானே, கர்மா தான் நமக்கு நோயாக வருது. அதுக்கு தான் இந்த மருத்துவ ஜோதிடத்தில் அது அது அதுலேயும் வந்துட்டு ஒரு சில பரிகாரங்கள் பண்ணலாம்.
ஆஹ் இப்ப நீங்க வந்து மாந்திரீகம்னு சொன்னீங்க. மாந்திரீகம்னு என்ன பரிகாரம் இருக்குங்கிறது கொஞ்சம் லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதே போல தாந்திரீகம்னு சொன்னீங்க, அதுல என்ன பரிகாரம் இருக்குன்னு ஒரு ரெண்டு மூணாவது நீங்க லிஸ்ட் அவுட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
தாந்திரிகம் எடுத்துப்போம்.
ம்.
தாந்திரிகம்னு எடுத்திங்கனாக்கா நம்ம யோகான்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் வகுத்துருக்காங்க. மூச்சு பயிற்சி, தியானம், ஜபம், இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்ம கர்மாலாம் நம்ம பேக் போனில் தான் ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். அப்போ அந்த ஏழு சக்கராவை ஆக்ட் ஆக்டிவேட் பண்ணணும். அந்த சக்கராஸ் எல்லாம் ஆக்டிவேட் பண்ணணும்னா நாம் என்ன பண்ணணும், கரெக்டாக நிமிர்ந்து உக்காந்து தியானம் பண்ணிவிட்டு மூச்சு பயிற்சி பண்ணிவிட்டு பிராணாயாமம். பிராணா யாருக்கு ரொம்ப சூப்பர் பிராணா இருக்குதோ அவங்க வந்து ஒரு நாட்டை ஆளக்கூடிய சக்தி இருக்கும்.
ம்.
இப்போ அரவிந்த அண்ணா அன்னை இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பிராணா வந்துட்டு யாருக்கெல்லாம் பிராணா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கோ அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய சக்தி இருக்கும்.
ம்.
எம்ஜிஆர்லாம் பார்க்கலாம், அவர் வந்து நின்னார்னா அவரை பார்க்குறதுக்கு ஆயிரக்கணக்கான ஜனங்கள் வந்துட்டு ஓடி வருவாங்க. அப்படிலாம் நம்ம பார்த்துருக்கோம். அவர்கிட்ட என்ன இருக்குது, அந்த எனர்ஜி, பிராணசக்தி அதிகமாக இருக்குது. இப்போ பிரதமர் இருக்கார், இப்போ அவர் ஒரு இடத்துக்கு போனார்னா அவர் தனியாக, அதெல்லாம் பிராணா. அவங்க தான் அதை வந்து வின் பண்ண, பிராணசக்தி யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்க தான் வின் பண்ண முடியும், ஒரு நாட்டை ஆள முடியும், முதன்மையாக ஒரு முதலமைச்சராகவோ ப்ர பிரைம் மினிஸ்டராகவோ வர முடியும்.
சரி, இந்த பிராணசக்தியை வந்து நான் நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்?
ம்
என்ன பண்ணா அந்த பிராணசக்தி இம்ப்ரூவ் ஆகும்?
அதான் சொல்கிறேன், அந்த யோகா பண்ணலாம், தியான பயிற்சி பண்ணலாம்.
ம்.
அப்புறம் வந்துட்டு என்னக்கா இந்த மெடிடேஷனில் நிறைய என்னென்ன இதுக்கு இந்த சக்ராஸ் ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு நிறைய யோகா முறைகள் இருக்குது.
ம்.
அந்த யோகா முறையில் சொல்லலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் நவகிரகம் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. நவகிரகத்தில் நடுவில் யார் இருக்கா? சூரிய நாராயணன். என்ன பண்ண, ஏழு குதிரையில் வந்துட்டு அந்த நவகிரகங்களில் நடுவில் இருப்பார், கிழக்கு நோக்கி இருப்பார்.
ம்.
அந்த ஏழு குதிரையில் தான் சூரிய நாராயணன் இது வரா மாதிரி நம்ம இது பார்த்துருப்போம். ரத ரத சப்தமி.
ரதத்துல வருது. ம்.
இப்போ நம்ம திருப்பதியெல்லாம் போனீங்கன்னா ரத சப்தமின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரத சப்தமிங்கிறத நீங்கள் ஒரு நாள் நின்று நீங்கள் அந்த ரத சப்தமியை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கர்மாலாம் கழிஞ்சிடும். அவ்வளோ சூப்பரான இது அது திருப்பதி.
ஆ.
நீங்கள் போயிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணணும்னு இல்லை, இருந்து காலையில் சூரிய சூரிய வாகனத்தில் வருவார், ரதத்தில் வருவார் பெருமாள். அதை பார்த்துட்டு இரவு ஆறு மணிக்கு சந்திர வாகனத்தில் வருவார். அது வரைக்கும் நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அந்த பிரம்மோற்சவம் நடக்கிறத, இத்தனை நாள் பிரம்மோற்சவம் நடக்குதோ அதை பார்த்ததுக்கு சமம், அதை பார்த்ததுக்கு சமம்.
ம்.
அந்த ஒரு நாளில் வந்துட்டு அந்த ரத சப்தமியில் சூரியன் காலை காலையில் சூரியன் இது வராரு இல்லையா ரத சப்தமியில், அந்த சூரியன் இதுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா ஏழு குதிரை பூட்டி வரதான் நம்ம பார்த்துருப்போம்.
ம். ஓகே, அது பார்த்தாலே வந்து கர்மா கழியுங்கிறீங்க.
ஆமாம், கேட்கற
இப்போ ஜென்ரலாவே பரிகாரங்கள் அப்படின்னா நாங்க கேள்விப்பட்ட வரைக்கும் எப்படி இருக்கும், இல்ல நிறைய இடங்களை படிச்ச வரைக்கும் பரிகாரம்னா இந்த கோயிலுக்கு போங்க, இந்த பொருளை வந்து தானமா கொடுங்க, இல்லாதவங்களுக்கு இது கொடுங்க, அன்னதானம் பண்ணுங்க, இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். ஆனா நீங்க வித்தியாசமா வந்து யோகா பண்ணுங்க, பிராணசக்தியை வளர்த்துக்கோங்கிறீங்களே, இது என்ன முறை? இது எப்படி சார் இது சாத்தியமா இருக்கு பரிகாரங்கள்ல?
இதெல்லாம் தாந்திரிக தாந்திரிக முறையில், அதாவது நமக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னா இறைவனை வந்து சரணடைஞ்சிட்டு போகிறது ஆன்மீக பாதை.
ம்.
அதுதான் சொன்னேன், நம்ம பசுமாடை தடவி கொடுத்து நம்ம பால் கறக்கிற மாதிரியும் ஒரு அம்மாவோட பயணிக்கிற மாதிரியும் அதெல்லாம் வந்துட்டு தெய்வம் நம்மளோட வந்துட்டு உங்களுக்கு பிரார்த்தனை பண்ண வேண்டாம், உங்களுக்கு ஒன்றுமே தெரிய வேண்டாம். நீங்கள் அந்த சன்னிதானத்தில் போய் நின்னீங்கனாலே அந்த மண்ணினுடைய எஃபெக்ட், அது என்ன மண்ணாக இருக்குன்னு நமக்கு அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் இருக்குது ஒன்று ஒன்று. காசிக்கு போனீங்கன்னாக்கா அங்கே ஒரு மண்ணினுடைய கெமிக்கல் ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்கும், ராமேஸ்வரத்தில் ஒரு மாதிரி இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து இந்த கரிசல் மண் இருக்கிறது, அதெல்லாம் கரிசல் மண் இருக்கிற சிவன் கோவிலுக்கெல்லாம் நீங்கள் போனீங்க அப்படின்னாக்கா பிரம்மஹஸ்தி தோஷம் நிற்கும். உதாரணத்துக்கு ராமருக்கு வந்துட்டு பிரம்மஹஸ்தி தோ தோஷம் நிற்கிற விஸ்வாமித்திரர் டெம்பிள் அங்கே போனோம் போனோம் அப்படின்னாலே அதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கெமிக்கல் ரியாக்ஷன் தான் அதுக்கு.
ம். ஓகே. நீங்க வந்து இப்ப கெமிக்கல் ரியாக்ஷன் கெமிக்கல் ரியாக்ஷன் சொல்றீங்க. ஒரு ஒரு மண்ணுக்கும் ஒரு ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன். இப்ப சயின்டிபிக் ஓரியன்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறது எங்கெங்க இருக்கோ அங்க இருக்க அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே இப்ப அவைலபிளா மார்க்கெட்லயே இருக்கு. இப்ப நமக்கு அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வேணும்னா நம்ம இருக்கிற இடத்துலயே அந்த கெமிக்கல் வாங்கிட்டு வந்து கொடுத்து அங்கேயே நின்று அதை எடுத்துக்கலாம்ல.
அதுக்கு தான் பயோ சால்ட் இருக்கு இல்லையா? இப்போ எனக்கு அது எங்கேயுமே போக முடியாது, எனக்கு ஏஜ் ஆகிடுச்சு, ரெண்டாவது வந்துட்டு எனக்கு எங்கேயும் போக விருப்பம் இல்லை, இல்லை உடல் ரீதியாக ஒரு பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், நாம் அந்த கோவிலுக்கு தான் போகணும்னு இல்லை, அங்கேருந்து இறைவனை நினச்சிட்டு இங்கே பயோ சால்ட்டு, அதுதான் இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜியில் நமக்கு அந்த பயோ சால்ட்டு நமக்கு வந்துடும்.
ம். ஓகே.
அது
ஓ, அப்ப நம்ம அதையுமே பண்ணிக்கலாம். வாங்கி வச்சு அதையும் வீட்ல இருந்தே பண்ணிக்கலாம்.
தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஓகே.
பயோ சால்ட்டை வந்துட்டு எல்லா டாக்டரும், இப்போ ஆர்த்தோ டாக்டரும் அதை ரெக்கமெண்ட் பண்ணலாம் பேஷண்ட்டுக்கு, கார்டியாலஜிஸ்ட்டும் பண்ணலாம், ஜென்ரல் ஃபிசிஷியனும் பண்ணலாம், எல்லா டாக்டரும், Siddha doctor, homeopathy doctor, Unani doctor, எல்லா டாக்டரும் வந்துட்டு அதை பயோ சால்ட்டை வந்துட்டு, ஏன்னா இப்போ பயோ சால்ட்டு தான் நம்ம உடம்புல பன்னெண்டு பயோ சால்ட்டு இருக்குது.
ம்.
இப்போ வந்துட்டு நம்ம ஒரு உடல் இறந்துடுச்சு, உயிர் இருக்கிற வரைக்கும் வந்துட்டு பாடி வெயிட்டு லேசாக இருக்கும்.
லேசா இருக்கும். ம்.
உயிர் வந்துட்டு பிராணன் பிரி பிரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா பாடி வந்துட்டு ஒல்லியாக இருக்கிற பாடி கூட ஓவர் வெயிட்டாக இருக்கும், நம்ம பார்த்துருப்போம்.
ஆமா.
அதை தூக்குறதுக்கு அஞ்சு பேர் ஆறு பேர் தேவைப்படுவார்.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த பயோ சால்ட்டு ஒவ்வொரு உடம்புலையும் பன்னெண்டு வகையான பயோ சால்ட் இருக்குது.
ம்.
அதை நான் உங்களுக்கு விள விளக்கமாக சொல்கிறேன். நான் அந்த பன்னெண்டு வகையான பயோ சால்ட்டும் நீங்கள் ப எரிக்கிறீங்க, எரிச்சோன்னு வச்சுக்கோங்க, அதை எடுத்துக்கிட்டு போயிட்டு தான் நம்ம வந்து கடலில் கரைக்கிறதா நம்ம முன்னோர்கள் வழிபாடு வச்சுருக்காங்க.
ம்.
காசியில் எடுத்து போய் கரைக்கிறதும் ராமேஸ்வரத்தில் கரைக்கிறதும் அப்படி பன்னெண்டு விதமான கெமிக்கலும் ஒவ்வொரு உடம்புலையும் உண்டு.
ஆமா. Okay.
Chemical means bio salt,
bio salt இருக்கு. ஓகே. ஸோ அது மூலியமா தான் நமக்கு ஆற்றல் கிடைக்கும். அந்த நீர்நிலைகள்ல போய் குளிக்கும் போது அதன் மூலியமா தான் ஆற்றல் கிடைக்குதுங்களா?
அதனோட ஆற்றல் கிடைக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ வந்துட்டு நமக்கு பயோ சால்ட்டில் ஒரு இப்போ வந்து நீங்கள் ஒரு லக்னமாக இருக்கீங்க, எஸ்ன்னு ஒரு சால்ட் இருக்குது, தனுசு.
ஓகே.
அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அதற்குண்டான நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு, அதற்கான பேட் சுச்சுவேஷன் நடக்கிறதுக்கான காரணம் இருக்குது. அதே எட்டாம் இடமாக இருந்தாக்கா உங்களுக்கு வந்து கடனாகவோ விபத்தாகவோ இப்படியெல்லாம் அந்தந்த இடத்துல என்னென்ன கிரகம் இருக்குங்களோ அது ந அந்த நல்லதோ கெட்டதோ நடக்க வேண்டியது இருக்குது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் ஒரு ஜோதிடர் என்ன பண்ணுவார், அவருக்கு இந்த பயோ சால்ட்டு பிரகாரம் இப்போ எட்டாம் இடத்துல உங்களுக்கு வந்துட்டு ஒரு பேட் கர்மா இந்த சுச்சுவேஷனில் இந்த தசாபுத்தியில் நடக்க போகுதுன்னாக்கா அந்த எட்டாம் இடத்துக்கு ஆறாம் இடத்தினுடைய பயோ சால்ட்டை நம்ம கொடுக்கும் சாப்பிட ஆரம்பித்தோம்னாக்கா நமக்கு வர ஆபத்துக்கள் தணிஞ்சிடும். ஏன்னா அந்த சால்ட்டு நம்ம பாடியை ஏற்றுக்குது, அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் முடிஞ்சு போகுது, அது நம்ம ஏற்றுக்கு.
ஓகே. ம்.
அதுக்கு தான் அந்த பயோ சால்ட்டு நம்ம உடம்புல ஆக்டிவேட் ஆகிறதுக்கு தான் நம்ம வந்து தீப வழிபாடும் கோவில் வழிபாடு, தாந்திரிக வழிபாடு எல்லாம் பண்ணுறது அதற்கு.
இதுக்காக தான். ஓகே.